இந்த மார்வாடிகள் குடும்பம் இருக்காங்களே, அவங்க பணத்தை இழுக்கிற காந்த மாதிரி. அவங்க சீக்கிரட்டை உடைச்சு நம்மளும் ஜெயிக்கலாம் வாங்க. இந்த மார்வாடிங்க மட்டும் தொட்டதெல்லாம் பொன்னாகுது. யோசிச்சு பாருங்க, பிர்லா, பஜாஜ், vedanta ன்னு இந்தியாவையே கலக்கிற பெரிய பிசினஸ் சாம்ராஜ்யங்கள் எல்லாமே அவங்க கையில. மக்கள் தொகையில ஒரு சின்ன கூட்டம் தான், ஆனா பிசினஸ்ல இவங்க தான் மாஸ். அவங்களோட அந்த சீக்ரெட் கேம் பிளான் என்னன்னு பார்க்கலாமா? ஒவ்வொரு ரூபாயும் ஒரு விதை. அவங்களோட முதல் மந்திரமே இதுதான். வர்ற ஒவ்வொரு ரூபாயும் செலவில்லை, அது அடுத்த வெற்றிக்கு போடுற விதை. பணத்தை அவங்க தூங்கவே விட மாட்டாங்க. திரும்ப திரும்ப பிசினஸ்ல இறக்கி பணத்தை பெருக்கிற ஒரு மிஷினாவே மாத்திடுவாங்க. வர்றதை வச்சு வாழ்றது இல்ல, வர்றதை வச்சு வளரணும். இதுதான் அவங்க பாலிசி. நெட்வொர்க்கிங் தான் அவங்க நெம்புகோள். நெட்வொர்க்கிங்ல அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது. பேங்க் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்குள்ள ஒரு பவர்ஃபுல் மணி சர்க்கிள் இருந்துச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் தோள் கொடுத்து மலையையே புரட்டி போடுவாங்க. இதுதான் அவங்களோட உண்மையான பலம். கடையிலேயே காலேஜ், ஸ்கூல் படிக்கிற வயசுலயே அவங்க பசங்க பிசினஸ் யூனிவர்சிட்டியில இருப்பாங்க. அதாவது அப்பாவோட கடையில. கணக்கு வழக்கு, கஸ்டமர் டீலிங்னு எல்லாத்தையும் நேரடியா களத்துல இறங்கி கத்துப்பாங்க. MBA படிச்சவங்க யோசிக்கிறத இவங்க பட்டுன்னு செஞ்சு முடிப்பாங்க. இவங்க தான் பிராக்டிக்கல் கிங்ஸ். தங்கம், நிலம், இதுதான் அல்டிமேட். பிசினஸ், ஷேர் மார்க்கெட் எல்லாமே பணத்தை ஸ்பீடா வளர்க்கறதுக்கு ஒரு ஃபார்முலா 1 கார் மாதிரி. ஆனா வின்னிங் லைனை தொட்டதும் அந்த பணத்தை எங்க பார்க் பண்ணுவாங்க தெரியுமா? நிலத்திலையும் தங்கத்திலையும். ஏன்னா இதுதான் தலைமுறைக்கும் அழியாத சொத்து. செம பிளான்ல கையில கோடி கோடியா புரண்டாலும் பந்தாவுக்கு ஒரு ரூபா கூட செலவு பண்ண மாட்டாங்க. அவங்க சிம்பிளிசிட்டி தான் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட். ஆடம்பரத்துல பணத்தை கரைக்காம புத்திசாலித்தனமா சொத்துல சேர்ப்பாங்க. பணம் அவங்க கிட்ட நிரந்தரமா தங்குறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். குடும்பம் ஒரு கம்பெனி, ஒரு ஆள் இல்ல, ஒரு குடும்பமே ஒரு கம்பெனியா நிக்கும். இதுதான் அவங்களோட சீக்ரெட் ஆர்மி. ஒருத்தர் விழுந்தா 10 கை தூக்கிவிடும். இந்த ஒற்றுமை தான் அவங்கள யாராலையும் அசைக்க முடியாத சக்தியா மாத்துது. டீம் ஒர்க்னா இதுதான். பெண்கள் தான் பினான்ஸ் மினிஸ்டர். அவங்க வீட்டுல பெண்கள் வெறும் குடும்ப தலைவிகள் இல்ல, அவங்க தான் உண்மையான பினான்ஸ் மினிஸ்டர். பணம் சம்பந்தப்பட்ட எல்லா முக்கிய முடிவுகளும் அவங்க கையில தான் இருக்கு. வீட்டுல லக்ஷ்மி கடாட்சியம் நிரம்பி வழிய இதுவும் ஒரு முக்கியமான காரணம். என்னடா ஒரு கம்யூனிட்டியை பத்தி பேசுறாங்களேன்னு தப்பா எடுத்துக்க வேண்டாம். அவங்க ஒரு கம்யூனிட்டியா எப்படி வளர்ந்தாங்க, அதுல என்ன நாம கத்துக்கலாங்கிறத தான் இந்த வீடியோல நாங்க சொல்லியிருக்கோம். பணத்தை விதையா பாக்குறது, பவர்ஃபுல் நெட்வொர்க், சின்ன வயசுலயே அனுபவம், சிம்பிளான வாழ்க்கை, குடும்ப பலம், இது ஒன்னும் ராக்கெட் சயின்ஸ் இல்ல. நாமளும் இந்த விஷயங்களை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணா நிச்சயமா ஜெயிக்கலாம். என்ன நீங்களும் ரெடியா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு businessthalam பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.